எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
செம்மையா இருந்துச்சு.
யோகி பாபு காமெடிலாம் மாசா இருந்துச்சு.
இல்லை, ஃபேமிலியாக பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான், நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்தது,
மஜாவா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
சூப்பர்.
குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணா. என் பொண்ணு படம் ஃபுல்லாக சிரிச்சுட்டே தான் இருந்தா.
செம்மையா இருக்கு.
ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறாங்க.
அந்த ஏலியன்ஸ்லாம் மாதிரி ரியலிஸ்டிக்காக இருந்தது, அதனால நல்லா இருந்துச்சு. எல்லாம்
பசங்க பார்க்கணும், நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா குழந்தைங்க நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபேமிலி வந்து பார்க்கலாம்.
10க்கு நாங்கள் 9 கொடுப்போம்.
9 கொடுக்கலாம். 8. 10க்கு 10.
10க்கு 10. 7.
8.
எனக்கு ஒரு 7.5 கொடுப்போம்.
8 கொடுக்கலாம்.
10க்கு 8 ரேட்டிங் கொடுப்பேன்.
10க்கு 8 மார்க் போடலாம்.
கண்டிப்பாக 8 ரேட்டிங்.
10க்கு 8.
9.5.
சூப்பரா இருந்துச்சு படம், செம்மையா இருந்துச்சு. சரியான மாசு. அப்புறம் ஏலியன் பாட்டு எல்லாமே செம்மையா இருந்துச்சு.
பாருங்க, செம்மையா இருக்கு அங்கிள்.
எல்லாரும் பாருங்க, குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க.
2 hours wait time spend பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி படம் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம், பசங்களுக்கு பிடிக்கும். யோகி பாபு காமெடிலாம் மாசா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. பசங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். மியூசிக் நல்லா இருந்துச்சு.
எல்லாம் குழந்தைங்களோட தான் வராங்க.
நல்லா இருக்கு.
சிவகார்த்திகேயன் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு சார். இல்லை, ஃபேமிலியாக பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான். நல்லா இருக்கு படம். ஒரு டிஃப்ரெண்டான மூவிஸ், நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததுண்ணா.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்ததுண்ணா.
படம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
மஜாவா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
Nice movie.
Super. பசங்களுக்கு சூப்பர்.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சூப்பர்ப்பா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்குண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா குழந்தைங்களுக்கு பிடிச்சிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏலியன் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப பக்கா. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணா. என் பொண்ணு ரொம்ப என்ஜாய் பண்ணி படம் ஃபுல்லாக சிரிச்சுட்டே தான் இருந்தா. மியூசிக்லாம் ஃபஸ்ட் கிளாஸுங்க.
செம்மையா இருக்கு. சிவகார்த்திகேயன் சார் நல்லா நடிச்சிருக்காரு.
படம் நல்லா இருந்ததுங்க. ஃபேமிலியோட பார்க்குற என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது. நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா எடுத்திருக்காங்க.
காமெடி பிடிச்சிருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஏலியன் தான் பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடியாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு. கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு. அவர் நல்லா தான் நடிச்சிருந்தார். மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு.
அந்த ஏலியன்ஸ்லாம் மாதிரி ரியலிஸ்டிக்காக இருந்தது, அதனால நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா இருந்தது. அது கரெக்டாக லிங்க் ஆச்சு. சூப்பராக இருந்துச்சு.
பசங்க பார்க்கணும், நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. கிராஃபிக்ஸ் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு.
மூவி நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா குழந்தைங்க நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபேமிலி வந்து பார்க்கலாம். அவர் எப்போவுமே நல்லா சூப்பராக நடிப்பார். இந்த வாட்டி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த கிட்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஏலியன் கான்செப்ட் சூப்பராக இருந்துச்சு. யோகி பாபுவும் நல்லா பண்ணியிருக்காங்க.
பயங்கரமாக இருந்துச்சு அது. லாஸ்ட்டு இன்ட்ரோவு அதோட வந்து லாஸ்ட் சீனு கண் கலங்க வச்சுட்டாரு அவர்.
Sivakarthikeyan acting plus alien அந்த காமெடி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபேமிலி ஓரியன்டாக கொடுக்குற காசுக்கு Worth-ஆ பார்க்கலாம்.